உங்க அடையாளம் உங்களுக்குள்ள இருக்கிற ஆண்டவர். அவரை சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளையா வாழ்றதை விட என்ன தகுதி உங்களுக்கு வேணும்? ஆமென். அவர் உங்களுக்குள்ள வாசமா இருக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? நீங்க ரட்சிக்கப்பட்டது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? அது விலையேற பெற்ற ரட்சிப்பு. அதுக்கு விலை மதிப்பே கிடையாதுன்னு வேதம் சொல்லுது. உங்ககிட்ட இருக்கிற நகையை விட விலை மதிப்பற்றது நீங்க ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளையா இருக்கிறது. மறந்துடாதீங்க. உங்க அடையாளம் உங்களுக்குள்ள இருக்கிற ஆண்டவர். அவரை சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளையா வாழ்றதை விட என்ன தகுதி உங்களுக்கு வேணும்? ஆமென். அவர் உங்களுக்குள்ள வாசமா இருக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? நீங்க ரட்சிக்கப்பட்டது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? அது விலையேற பெற்ற ரட்சிப்பு. அதுக்கு விலை மதிப்பே கிடையாதுன்னு வேதம் சொல்லுது. உங்ககிட்ட இருக்கிற நகையை விட விலை மதிப்பற்றது நீங்க ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளையா இருக்கிறது. மறந்துடாதீங்க. உலகத்தாருக்கு தெரியாது, ஆண்டவர் பேர் கிறிஸ்தவர்களுக்கும் தெரியாது, கடமைக்கு வாழ்றவங்களுக்கும் தெரியாது, சத்தியத்தின்படி வாழ்றவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஆமென். ஆமா, உங்ககிட்ட இருக்கிற நகை மதிப்பை விட உங்க ரட்சிப்பு விலையேற பெற்றது என்பதை மறந்து விடாதீர்கள். உங்க வாழ்க்கையில் இருக்கிற ஒட்டுமொத்த வாழ்க்கை பயணத்தையும், வாழ்ந்த வாழ்க்கையும், சம்பாதித்த சம்பாத்தியத்தையும், ஆமா, உறவுகள் எல்லாத்தையும் கொடுத்தா கூட உங்களுக்குள்ள இருக்கிற ஆவியானவர் பெரியவர், அவருக்கு ஈக்குவல் எதுவும் கிடையாது. மறந்துடாதீங்க. தேவனை சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டு தேவனுடைய ரட்சிப்பை பெற்று தேவனுடைய பிள்ளையாய் தேவனுடைய ஆவியினாலே நிரப்பப்பட்டு தேவனுக்கு சாட்சியாய் வாழுகிற உங்களைப் போல் வேறு யார்? ஆமென். அதுதான் உங்க அழைப்பு, அதுதான் உங்க தரிசனம், அதுதான் உங்க வாழ்க்கை. அதுல சந்தோஷமா வாழுங்க. அந்த அழைப்புல நில்லுங்க. ஆமென். அந்த அழைப்புல சந்தோஷமா வாழுங்க. அந்த ஆண்டவரோட ஐக்கியமா வாழுங்க. தேவையில்லாத விஷயத்துக்காக கஷ்டப்பட்டு கவலைப்பட்டு கவலைப்பட்டு ஒரே பிரேயர் ரிக்வெஸ்ட், ஒரே பிரேயர் ரிக்வெஸ்ட், வாழ்க்கையில மாற்றம் முன்னேற்றம் இல்லாம கஷ்டப்படக்கூடாது. ஆமென். தேவன் தந்திருக்கிற வாழ்க்கையை சந்தோஷமா வாழுங்க. தேவன் தந்திருக்கிற குடும்பத்தை சந்தோஷமா வாழுங்க. ஆமென். நிறைய பேருக்கு புருஷனை டைவர்ஸ் பண்றது தான் இப்போ நோக்கமே. ஆமா, வீட்டுக்காரர் சாகணும் அதுங்கிறது சிலருக்கு நோக்கம். சீரியஸாக சொல்றேன், ரொம்ப வருத்தப்படுவீங்க. அந்த எண்ணத்தெல்லாம் டெலீட் பண்ணிடுங்க. தயவு செய்து அந்த கணவனாரை மிஸ் பண்ணிடாதீங்க. ஆமாம், நிறைய பேருக்கு சில யாருக்கோ கர்த்தர் பேசுகிறார், நல்ல வாழ்க்கையை கெடுத்துறாதீங்க. ஆமாம், செத்தா நல்லா இருக்கும், பிரிஞ்சா நல்லா இருக்கும், டைவர்ஸ் ஆனால் நல்லா இருக்கும், அவன் ஒளிஞ்சா நல்லா இருக்கும்னு நினச்சிங்க, அப்புறமாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்படுவீங்க. தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க, அது ஒரு மரண வாழ்க்கை. ஆண்டவர் காப்பாற்றுவாரானா காப்பாற்றுவார், கண்டிப்பாக காப்பாற்றுவார், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. அதுக்குள்ளே நீங்கள் ஒரு வழி ஆயிடுவீங்க.
அதனால தயவு செய்து அப்படி நினைப்பே இருக்கக்கூடாது. அதுக்கு பிறகு நிறைய பேர்கிட்ட நீங்கள் ஏன்னா கேட்டு பாருங்க, யாரோ இறந்துருப்பாங்க இல்லையா, வீட்டில் ஒரு ஆண் இறந்துருப்பாங்க இல்லையா, பயங்கர குடிகாராக இருந்திருப்பார். ஒரு சில மாதங்கள் கழித்து நீங்கள் கேட்டு பாருங்க, இறந்துட்டாங்க, நீங்கள் இப்போ நிம்மதியாக இருக்கிறீங்களா, சந்தோஷமாக இருக்கிறீங்களான்னு இல்லைம்பாங்க. அவர் இருந்தால் ஏதோ ஒரு மதிப்பு இருந்துச்சு, எதையோ வேலை பார்த்து எதையோ ஒரு சம்பளம், ஏதோ நாங்கள் ரெண்டு பேரும் என்னத்தையோ சாப்பிட்டுட்டு இருப்போம். இப்போ கேட்கறதுக்கு ஆள் இல்லாமல், இருக்கிறதுக்கு இடம் இல்லாமல் கஷ்டப்படுறேன் அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. அதனால் தயவு செய்து சொல்கிறேன், ஆமாம், திருமண உறவு ரொம்ப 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 முக்கியம். உங்கள் பிள்ளை கடைசி வரைக்கும் கூட வராது, உங்கள் பையன் கடைசி வரைக்கும் கூட வரமாட்டான். நீங்கள் நம்பிட்டு இருக்கிறீங்களா பையன் காப்பாற்றுவான்னு? தெருவில் விட்டுட்டு போயிடுவான். சீரியஸாக உங்கள் புருஷன் பார்க்குற மாதிரி உங்கள் பையன் பார்க்க மாட்டான். ஆமாம், உங்கள் புருஷன் பார்க்குற மாதிரி உங்கள் பொண்ணு பார்க்காது. பார்க்க முடியாத சூழ்நிலை ஏற்படும். பார்க்கும், அன்பு இருக்கும், பாசம் இருக்கும், பலன் இருக்கும், எல்லாம் இருக்கும். சூழ்நிலை அப்படி நெருக்கும். அவன் மனைவி பார்க்க விடாது. நம்ம வீடு தான் ரொம்ப முக்கியங்கும். ஒன்றும் பண்ண முடியாது, உங்களை ஏமாற்றி தான் ஆகணும். ஆமாம், அவர் ஒய்ஃபு பார்க்க, மகளுடைய ஒய்ஃபு பார்க்க விடாது. அப்போ ஏமாற்றி தான் ஆகணும், உங்களை வேறு வழி இல்லை. தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. தேவன் ஒரு துணையை தந்திருக்கிறாரா, ஆண்டவரே நல்லா இருக்கட்டும், மனம் திரும்பட்டும்னு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே என் ஹஸ்பண்ட் ரட்சிக்கப்படட்டும், மனம் திரும்பட்டும், குடிப்பழக்கத்துலேருந்து விடுதலை ஆகட்டும், நல்ல நல்ல நபராக மாறட்டும் அப்பா அப்படின்னு அவரை பற்றி கொண்டிருங்க. கண்டிப்பாக விடுதலை ஆவாப்புல. சரிங்களா? ஆமேன். அதனால் தயவுசெய்து கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிறதுக்கு காதுள்ளவர்கள் கேட்க கடவார். ஆமேன். பிரிஞ்சு சொகுசாக தனியாக வாழ்ந்துடலாம், நம்ம உழைச்சி சம்பாதிச்சு வாழ்ந்துடலாம், இல்லைன்னா நம்ம பிள்ளைங்க நம்மளை காப்பாற்றுவாங்க, இல்லைன்னா எங்கள் அண்ணன் காப்பாற்றுவான், அக்கா தங்கச்சி காப்பாற்று, ஒருத்தரும் காப்பாற்ற மாட்டேன். ஆமாம், அதனால் தயவு செய்து ஆண்டவர் கொடுத்த கணவனாருக்காக நன்றி சொல்லுங்க. ஆண்டவரே என் கணவனார் உங்கள் பிள்ளையாக மாறட்டும், உங்களுக்கு பிரியமாக வாழட்டும், நாங்கள் சேர்ந்து தேவனுடைய ராஜ்யத்தை கட்டணும்பா அப்படின்னு உங்கள் பிரச்சனையை ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. அவர் சொல்யூஷனை அவர் பார்த்துப்பார். உங்கள் பிரச்சனையை மட்டும் ஆண்டவர்கிட்ட சொன்னால் போதும். நீங்கள் சொல்யூஷனை சொல்லாதீங்க, அவர் பார்த்துப்பார். அது எதெல்லாம் பிரச்சனையோ அதை சொல்லுங்க, அவர் சரியான சொல்யூஷன் தருவார். சரிங்களா? மோசம் போயிடாதீங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்ததுல ரொம்ப முக்கியம், உங்கள் அடையாளம் தேவன் தான். ஒருவேளை கணவனை இழந்தவங்க யாராவது பார்ப்பீங்கன்னா உங்கள் அடையாளம் தேவன் தான். நடந்தது நடந்து போச்சு. கர்த்தரை நம்பி வைராக்கியமாக இருங்க. கர்த்தர் உங்களுக்கு தந்திருக்கிற பொறுப்பில் உண்மையாக இருங்க. கர்த்தர் உங்களுக்கு தந்திருக்கிற ஊழியத்தில் உண்மையாக இருங்க. கர்த்தர் தந்திருக்கிற பிள்ளைகளுக்கு உண்மையாக இருங்க. சூப்பராக இருக்கும் உங்கள் லைஃப். தேவன் நீங்கள் நினச்சி பார்க்காத ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு தருவார். கரங்களை தட்டி ஆமேன், ஹல்லேலூயா. தேவன் தான் உங்கள் அடையாளம். உங்கள் கணவனார் உங்கள் அடையாளம் கிடையாது, உங்கள் பிள்ளைங்க அடையாளம் கிடையாது. தேவன் தான் உங்களை வாழ வைக்கணும். உங்கள் பிள்ளைங்க இல்லை, உங்கள் ஹஸ்பண்ட் இல்லை, தேவன் தான் உங்களை வாழ வைக்கணும். ஆமேன். ஆமாம். அதனால் அதை நம்பி ஸ்ட்ராங்காக நில்லுங்க. அவரை நம்பி ஸ்ட்ராங்காக இருங்க. அவர் உங்களை உயர்த்துவார், அவர் உங்களை மேன்மைப்படுத்துவார். ஆமேன். ஆமாம். அதனால் திக்கற்றவர்களுக்கு தேவன் தான் துணை.
ஆமென். ஹல்லேலூயா. அப்படியே பிளஸ் பண்றேன். இயேசுவின் நாமத்தினாலே மனதார ஆசீர்வதிக்கிறேன்.